அனைவருக்கும் வணக்கம். எளியன் இல்லத்தில் வளர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பார்த்த சாரதியின் மருமகனே, பார்வதி தேவியின் திருமகனே. பார்த்த சாரதியின் மருமகனே, பார்வதி தேவியின் திருமகனே. கார்த்திகேயனே காவடி பிரியனே, காத்து ரட்சிக்கும் கருணாகரனே. கார்த்திகேயனே காவடி பிரியனே, காத்து ரட்சிக்கும் கருணாகரனே. பார்த்த சாரதியின் மருமகனே, பார்வதி தேவியின் திருமகனே. தீர்த்தத்தை உன்மேல் ஊற்றிடுவோம், தீபத்தை உன் முன் ஏற்றிடுவோம். தீர்த்தத்தை உன்மேல் ஊற்றிடுவோம், தீபத்தை உன் முன் ஏற்றிடுவோம். கீர்த்தனை பாடி போற்றிடுவோம், கீர்த்தனை பாடி போற்றிடுவோம். அருள் கிடைத்திட நோன்பு நோற்றிடுவோம், அருள் கிடைத்திட நோன்பு நோற்றிடுவோம். பார்த்த சாரதியின் மருமகனே, பார்வதி தேவியின் திருமகனே. மூர்த்தியே உன் மகிமைதனை அறிவோம், முருகா உன்மேல் மலராயிதழ் விரிவோம். மூர்த்தியே உன் மகிமைதனை அறிவோம், முருகா உன்மேல் மலராயிதழ் விரிவோம். வார்த்திடமுதை உனக்கு பணிபுரிவோம், வார்த்திடமுதை உனக்கு பணிபுரிவோம். உன்னால் வல்லமை பெற்று வஞ்சத்தை களைந்தெறிவோம், உன்னால் வல்லமை பெற்று வஞ்சத்தை களைந்தெறிவோம். பார்த்த சாரதியின் மருமகனே, பார்வதி தேவியின் திருமகனே. கார்த்திகேயனே காவடி பிரியனே, காத்து ரட்சிக்கும் கருணாகரனே. எம்மை காத்து ரட்சிக்கும் கருணாகரனே. பார்த்த சாரதியின் மருமகனே, பார்வதி தேவியின் திருமகனே. பார்வதி தேவியின் திருமகனே. நன்றி, வணக்கம்.